திருமுறை மங்கையர்க்கரசி.
மங்கையர்க்கரசி
வளவர் பொன்பாவை வரிவளை கை மடமானி பங்கைய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கல் ஒருவன் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. திருநாவுக்கரசர் பெருந்தகைகள் செய்த நான்காம் திருமுறை விண்ணப்பித்தருள்கள்.
கூற்றாயினவாறு
விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை திரு குறுந்தொகை விண்ணப்பிக்கப்படுகிறது. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. தாண்டகவேந்தர் அப்பர் பெருமான் அருளி செய்த திரு தாண்டகம் விண்ணப்பிக்கப்படுகிறது.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடர்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றோம் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே.
எல்லாம் வல்ல பெருமான் திருச்செவுக்கு ஏழாம் திருமுறை திருப்பாட்டு விண்ணப்பித்து அருள்க.
பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்
அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன்
எனலாமே.
மணிவாசக பெருமானருடைய திருவாசகம். மெய்தான் அரும்பி விதி விதித்து உன் விரையார் களர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையா என்னை கண்டுகொள்ளே. சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையிலும் உறைவான் உயர்மதி கூடலின் ஆய்ந்த உன் தீந்தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசை சூழல் புக்கோ இறைவா தடவரை தோட்கு என் கொலாம் புகுந்து எய்தியதே. திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் இசைத்து வருகிறது.
ஒளிவளர் விளக்கே
உலப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே.
தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அலிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவல தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே.
மண்ணுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனையெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவியிருக்க நெறி தந்த பித்தருக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருமந்திரம்.
அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே.
பதினோராம் திருமுறை.
இடர்கலையாரேனும் எமக்கு இரங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடருருவில் என்பரா கோலத்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பராத என் நெஞ்சு அவர்க்கு.
பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மழிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான்.
எல்லாம் பூ போட்டீங்களா? போடாதவங்க யாரா இருந்தா போய் போடுங்க. பூ போடாதவங்க இருந்தா வாங்க.
அருணகிரி அருணகிரி பெருமானுடைய திருப்புகழ். நிதான தெனையாளும் நெடோழு கிருபையாகி மதான தனமான மாஞான கழல் தாராய் வேதாமை துணவேலே வீராசர் குணசீல பாதார தொழியோனே ஆரூரில் பெருமாளே. அபிராமி அந்தாதி. உமையும் உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு ஓர் அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பார் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. செம்மலன் வந்தால் சேரல் ஒட்டாமலம் கழி அன்பருடமறி மால் அறநேயம் அழிந்தவரிடம் ஆலயம் தானும் அரண் என தொழுமே. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இல்லாமல பெருமானுடைய திருச்சபைக்கு நாம் எல்லாம் உய்வடையும் பொருட்டு திருவடி விண்ணப்பம். எல்லோரும் கரங்களை கூப்பி கண்களை மூடி இறைவனை நெஞ்சார நினைந்து கொள்ள வேண்டுமாய் அவரவருக்கு உள்ள துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் பொருட்டும் இறைவனுடைய திருவுருள் குருவுருள் நிறைவாக கிடைக்கும் பொருட்டு இறைவனுடைய திருச்சபைக்கு இப்பொழுது திருவடி விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். பன் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் பின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுளாக விளங்கக்கூடிய திருவருளே, இன்ப வடிவாக இறைவனே, அருள் வடிவாகிய அம்மையே, தாங்கள் வேறு வேறு உருவமும் நூறு நூறாயிரம் இயல்பினோடு இருக்கக்கூடிய தங்களுடைய நிலையிலே தாங்கள் சுரூப நிலையிலிருந்து தடத்து நிலையிலே இறங்கி எங்களுக்கு அருள் முகத்தானாக இந்த இடத்தில் திருமடத்திலே தாங்கள் ஆனந்த பெருங்கூத்தனாக எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய திருவுருளை உணர்ந்து நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஆண்டுக்கு ஆறு முறை வரக்கூடிய தங்களுடைய திருமுழுக்கு பெருவிழாவை தங்கள் திருவடிகளுக்கு இன்றைய நாளில் ஆணி திருமஞ்சனமாக வழிபாட்டு செய்துள்ளோம். வழிபாட்டின் பயனை வந்து வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கு நிறைவாக தந்து தங்கள் திருவுருள் கருணை ஞானம் எங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து எங்களை வாழ்விக்க தாங்கள் திருவுள்ளம் பற்ற வேண்டுமாய் இந்த சிவமடத்தில் நடக்கக்கூடிய எல்லா வகுப்பு நெறி வகுப்புகளிலேயும் அனைவரும் ஒன்றாக கலந்து கொண்டு நல்ல ஞான நெறியிலே நின்று அவரவர் வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய அருள் தன்மையை தாங்கள் தந்துள்ள வேண்டுமாய் தங்களின் திருவருள் கருணையை உணர்ந்து வழிபாடு செய்கின்ற உயிர்கள் பூவும் நீரும் கொண்டு நாள்தோறும் தங்களை ஏற்றி போற்றி வாழ்த்தி வழிபாடு செய்யக்கூடிய அன்பு நிலையை எங்களுக்கு தந்தருளி எஞ்ஞான்றும் தங்கள் திருவடிக்கு இருக்கக்கூடிய மீளா அடிமையாக எங்களை வைத்திருக்க வேண்டுமாய் இந்த திருமடத்திலே வந்து வழிபாட்டில் கலந்து கொண்டு திருவகுப்பிலே எல்லாம் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமக்களுக்கு தங்கள் ஞானக் கல்வியை நிறைவாக தந்து அவர்தம் முக்தி உபாயத்தை தாங்கள் அருள் புரிய வேண்டுமாய் தங்களின் பொன்னார் திருவடி வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல பெருமானே, எங்களுடைய வழிபாட்டிலோ வாழ்க்கையிலோ ஏதேனும் குற்றங்களோ பிழைகளோ குறைகளோ இருப்பின் தாயினும் நல்ல தலைவராக இருந்து எங்களை நல்வழிப்படுத்தி வாழ்விக்க வேண்டுமாய் தங்களின் பொன்னார் திருவடி தாமரைகளை மலர் கொண்டு போற்றி வழிபாடு செய்கின்றோம். போற்றியோம் நமச்சிவாய். ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு தெய்வமே. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகின் இல்லா பிழையும் நினையா பிழையும் நைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் ஒரு தருள்வாய் கச்சி ஏகம்பனே. கற்பனை கடந்த சோதி கருணையை உருவமாகி அற்புத கோலம் நீர் அருமிதத்தின் மேலாம் விற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உருமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொருடம் போற்றி போற்றி. கற்பனை கடந்த சோதி கருணையை
உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
பொற்புடனிடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருநீர் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையரும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழெல்லாம் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர்தாமே. அப்படி எல்லாரும் காமிச்சிருக்கோம். ஆ நல்லா நல்லா.
ஐயா செல்வம் ஐயா வாங்க. அம்மா உங்க அம்மா அம்மா எங்க அம்மா மலர் அம்மா அப்படியே அங்கே கொடுத்துருங்க.
வாங்கினவங்க வழிவிட்டீங்கன்னா பரவாயில்ல. அடுத்தவங்களுக்கு
நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா. எல்லாம் இங்கே கொஞ்சம் பாருங்கள். நம்ம மடத்தை சார்ந்த ஐயா செல்வம் ஐயா எல்லாருக்கும் தெரியும். அவர் போன முப்பதாம் தேதி முந்தா நேற்று அவர் பணி நிறைவு, அதாவது வட்டார கல்வியாளர் ஏயு வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். பணி நிறைவுக்கு அழைப்பு கொடுத்தாரு. அன்றைக்கி அடியனுக்கு வாய்ப்பில்லை போகிறதுக்கு. நம்ம மடத்தில் ரொம்ப சிறந்து தொண்டாட்டிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த முப்பதாம் தேதியோட அந்த வட்டாரர்கள் ஏய்வு பணியிலேருந்து நிறைவு பெற்றார். இந்த ஓய்வு காலத்தில் அவர் நோய் நொடியின்றி எல்லா நலன்களும் பெற்று நம்மளோடு இந்த சிவமடத்தில் இந்த சிவத்தொண்டில் அவர் பயணிக்க வேண்டும் பண்ணி எல்லாம் வல்ல பெருமானை விண்ணப்பித்து அவருக்கு நன்றி பாராட்டி இந்த நம்ம சிவமடத்தின் அடியார்கள் சார்பாக இந்த பொன்னாடியை போர்த்தி மகிழ்கின்றோம்.
எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ண பால் கொடுப்பாங்க.
அங்கே போய் வாழ்த்துறதை விட இன்னைக்கு ஐயா அந்த பணி நிறைவு இந்த இடத்துல இன்னைக்கு திருமஞ்சனத்தில் நடராஜர் அபிஷேகத்தில் அவருக்கு நம்ம எல்லாமே ஒரு பாராட்டி தெரிவிச்சது.
சமத்துமா அந்த பக்கம் போங்க.
அவர் செய்த தவ பயன் நமக்கு ஒரு ப வாய்ப்பு கொடுத்தாரு. மிக மிக்க மகிழ்ச்சி. அடியே நாங்கள் வந்து வர முடியாதனால இந்த பெருமான் இங்கே தான் நடத்தணும் அப்படின்றது அவருடைய விருப்பம். அது சரி, சரிங்களா? நன்றி. எல்லாருக்குமே உணவு இருக்குதுமா, கீழே உணவு எடுத்துகிட்டு எல்லாமே போங்க. எல்லாருக்கும் பொங்கல் எல்லாம் செஞ்சுருக்கிறோம், நிறைவாக சாப்பிட்டுட்டு போயிடலாம். எல்லாம் வந்து பெருமானை தரிசனம் பண்ணிடுங்க.
அப்படிங்களாம்மா.
ஐயா ஐயா அப்படியே திருநீர் வச்சுட்டு எல்லாம் கீழே வாங்க.
நல்ல வண்ணம் வாழலாம் வைகளம் நகதிக்கு யாதும் ஒரு குறைவில்லை. கண்ணி நல்ல கதிரும் கழுமளவள நகர் பெண்ணில்லாருடும் பிறந்தகை இருந்ததே. சிவாய நம. எல்லாருக்கும் அபிஷேகம் பண்ண பால் கொடுங்க. அபிஷேகம் பண்ண திருநீர் சந்தனம் எல்லாரும் வாங்கிட்டு போங்க. எல்லாருக்கும் அமுது இருக்குது, அமுது எடுத்துக்கோங்க. சிவாய நம. கொடுத்துருங்க, எல்லாரும் கொடுத்துருங்க.